அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர் Gadees கதைக்கிறேன். அஹ், சில வாரங்களுக்கு முதல் நான் கொஞ்சம் மோட்கேஜ் ஃபைலை செய்திருந்தேன். அதிலே ஒரு நாலு ஃபைலை பற்றி குறிப்பிட்டு சொல்லலாம் என்று இருக்கின்றேன். அந்த நாலு ஃபைலும் வந்து ஒரு சிமிலர் சுச்சுவேஷனே இருந்தது. அது நாலு ஃபைலும் எங்களுடைய கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களுடைய ஃபைல் தான். அதாவது நான் பல தடவை இந்த மோட்கேஜ் ரீஃபைனான்ஸ் சம்பந்தமான விடயங்களை கூறியிருக்கின்றேன். அதிலே அதை சரியாக விளங்கியவர்கள் பலர் என்னை தொடர்பு கொண்டு அதற்குரிய அந்த சொல்யூஷனை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நான் அடிக்கடி கூறுவது போல் இந்த ரீஃபைனான்ஸ் பண்ணுவதை நான் அதிகம் என்கரேஜ் பண்ணுவதென்று இல்லை. ஆனால் உங்களுக்கு அந்த பிரச்சனையை, உங்களுடைய பிரச்சனை சரியாக இருக்கும் பட்சத்தில் அதற்குரிய சொல்யூஷனை சரியாக கண்டு அந்த சொல்யூஷனை தீர்ப்பது தான் உங்கள் எங்களுடைய வேலை. உங்களுக்கும் அது அந்த சொல்யூஷன் தீர்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய கடன் சுமையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடியதாக இருக்கும். இந்த நாலு பேருமே பல, அதாவது மந்த்லி பேமெண்ட்டாக ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே அஹ், மாதம் பே பண்ணி இருந்தார்கள். அதாவது எம்பிஎன்ஐக்கு ரெண்டாயிரம், டிடி பேங்குக்கு ரெண்டாயிரம் இப்படி என்று சொல்லி பல பல கிரெடிட் கார்டுகளிலும் அஹ், இந்த கா காசுகளை யூஸ் பண்ணி ஒரு ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் என்று மந்த்லி பேமெண்ட்களை பே பே பண்ணி இருந்தார்கள். ஆனால் அவருடைய வருமானம் வந்து மிக குறைவாகத்தான் இருந்தது. ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வருமானம் அஹ், இருக்கும் போல பட்சத்தில் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வந்து உங்களுடைய அந்த அஹ், கடன் மந் சுமைக்கு மாதாந்தம் பே பண்ண வேண்டும் என்றால் அது உங்களுக்கு முடியாத காரியமாகத்தான் இருக்கும். அஹ், அதனால் தான் நான் கூறுகிறது என்னென்றால், நீங்கள் உங்களுக்கு வீடு வைத்திருப்பீர்களாக இருந்தால், ஒரு துப்ளெக்ஸோ அல்லது வீடோ ஒன்றில் வைத்திருப்பீர்களாக இருந்தால், அல்லது எங்கே என்றால் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வைத்திருப்பீர்களாக இருந்து அதற்குள் எக்விட்டி இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டை ரீஃபைனான்ஸ் பண்ணி நீங்கள் அந்த கடனை கட்டும் பொழுது அந்த முப்பது வருஷத்துக்கு அந்த ஒட்டுமொத்த கடன் முப்பது வருஷ பேமெண்ட்டிலே குறைந்த வட்டியிலே நாங்கள் மோட்கேஜிலே கட்டும் பொழுது உங்களுடைய மாதாந்த பேமெண்ட்லேயே ஒரு நூறு இருநூறு முந்நூறு டாலர்கள் தான் கூடுமே தவிர மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் டாலர்கள் நீங்கள் இந்த கிரெடிட் கார்டுகளுக்கு கட்டு கட்டுவது போன்று வராது. அதாவது ஒரு ஃபைவ் தௌசண்ட் டாலர் கட்டியவர் வந்து இப்பொழுது ஒரு ஒரு two thousand two thousand five hundred க ரேஞ்சிலே கட்டுற அளவு தான் அவருடைய அந்த ஆஹ், மாதாந்த சுமை வந்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே கட்டிய மோட்கேஜ் ரெண்டாயிரமாக இருந்தால் இவருக்கு ஒரு three hundred to four hundred dollars வந்து மாத மாத மோட்கேஜில் கூடியிருக்குமே தவிர இந்த த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் என்று ஆஹ், அந்த மோட்கேஜையும் கட்டி இதையும் கட்டும் என்பது அவர்கள் முடியாத காரியம். அதனால் என்னென்று சொன்னால், இப்போ நாங்கள் கடுமையாக இப்ப வேலையிலே பிஸியாக இருப்பதால் இவர்கள் தங்களுடைய அந்த அந்த நாளாந்த அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணாமல் வேலையை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய காசு எங்கே போகின்றது அவர்களுக்கு தெரியவில்லை. அதான் நான் அடி- அடிக்கடி கூறுவேன், உங்களுக்கு ஒரு உங்களுடைய ம- ஒரு நாள் ஒரு நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய பில்லுகளை எடுத்து எ- எவ்வளவு பேமெண்ட் நீங்கள் மாதாந்தம் பே பண்ணீர்கள் என்பதை ஒரு கா ஆராய்ந்து பாருங்கள். அதாவது மொத்தமாக கூட்டி பாருங்கள். ஏனால் நீங்கள் நாளாந்தம் உழைத்து கொண்டே போகலாம், ஆனால் உழைத்த எந்த ஒரு காசும் உங்களுக்கு மிஞ்சாது. அதை விட மாதாந்தம் அஹ், அந்த அந்த மினிமம் பேமெண்ட்டை கட்டுவதற்கு இன்னொரு காட்டிலிருந்து இன்னொரு காட்டுக்கு போடுவது, அல்லது இன்னொரு லைன் ஆஃப் கிரெடிட்லேருந்து இன்னொரு லைன் ஆஃப் கிரெடிட் போடுவது, அல்லது ஒரு ஃப்ரெண்டிடமிருந்து போ- போடுவது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்கு- சில குறிப்பிட்ட காலங்களுக்கு தான் செய்ய முடியும். உங்களுடைய கடன் வந்து மேக்ஸிமம் ரீச் அவுட் பண்ணி உங்களோட கிரெடிட்டும் பேட் ஆகினால் செய்ய முடியாது. அதான் அடிக்கடி கூறுவேன், உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தால் நீங்கள் நிச்சயமாக கடும் கடன்கள், கிரெடிட் கார்டுகள், டெப்ட்டுகள் இருந்தால் அதை ரீஃபைனான்ஸ் பண்ணி அதை கட்ட வேண்டும். கட்டினால் தான் உங்களுடைய மந்த்லி பேமெண்ட்டில் அந்த சுமையிலிருந்து நீங்கள் விடுபட்டு உங்களுடைய சாதாரண வாழ்க்கையை வாழலாம். பலருடைய பிரச்சனை என்றால் ப்ராப்பர்ட்டியில் எக்யூட்டி இருக்கின்றது, ஆஹ் எல்லாமே இருக்கின்றது. ஆனால் அவர்கள் சரியான கடனிலையும் சரியான ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கின்றார்கள். அதை ஏன என்ன காரணமாக இருந்தால் அவர்கள் தங்களுடைய வ- வரும் பில்லை இருந்து மொத்தமாக கூட்டி பார்ப்பதில்லை. வேலை விசியிலே தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய ஃபைனான்சியலுக்கு என்ன நடக்குது என்பதை அவர்கள் யோசிப்பதில்லை. உண்மையிலே ஃபைனான்சியல் வந்து எவ்வளவு நீங்கள் உழைத்தாலும் ஒரு மணி மேனேஜ்மெண்ட் இருந்தால்தான் உங்களுடைய அந்த அந்த ஃபைனான்ஸை கண்ட்ரோல் பண்ணி செய்யலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் கடனில் இருப்பீர்களாக இருந்தால் அந்த உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை ரீஃபைனான்ஸ் பண்ணி அந்த கடனை கட்டி கட்டி அதன் பிறகு ஒரு சிறப்பான முறையிலே உங்களுடைய அந்த ஃபைனான்சியல் டிசிப்ளினை நீங்கள் அஹ், கொண்டு செல்வீர்களாக இருந்தால்தான் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடியதாக இருக்குது. நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ரீஃபைனான்ஸ் பிரச்சனைகளை பண்ணி அந்த அவர்களை இந்த கடனை எல்லாம் கட்டி அவர்களை அந்த ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடும் பொழுதும் நான் அவர்களிடம் மீண்டும் மீண்டும் கூறுவது, இதே பிள்ளையை நீங்கள் திருப்பி விட்டால் திருப்பி விட்டால் என்னிடம் வராதீர்கள் என்று கூறுவேன். அதாவது இந்த பிரச்சனையை உங்களுக்கு நான் சோல்வ் பண்ணி தருகிறேன், நான் அல்ல உங்களுக்கு ஆறு என்றால் அதை சோல்வ் பண்ணக்கூடிய ஆட்களிடம் சென்று இந்த பிரச்சனையை சோல்வ் பண்ணி அந்த அந்த பிரச்சனையை தொடர்ந்து வச்சிருக்காதீர்கள். தொடர்ந்து வைத்திருந்து நாளாந்தம் இந்த இந்த வட்டியை கட்டி என்று போனால் என்றைக்குமே அதிலிருந்து மீள முடியாது. அதனால் அந்த ப்ராப்பர்ட்டி வைத்திருப்பவர்கள் அதை ரீஃபைனான்ஸ் பண்ணி அந்த கடனை கட்டி உங்களுடைய மாதாந்த அந்த சுமையை குறை குறைக்கும்படி நான் அடிக்கடி கூறுகின்றேன். ஆம், இதை நீங்கள் அந்த ஆ, நிச்சயமாக செய்ய வேண்டும். அதாவது இப்படி இப்படி payment six thousand seven thousand என்பது ஒரு சாதாரண வேலை செய்வர்களால் கட்ட முடியாது. எவ்வளோ நாளை கட்டுவீர்கள்? உங்களுக்கு கிரெடிட்டும் பேட் ஆகி எல்லாம் பேட் ஆன பிறகு அஹ், நாங்களும் ஃபைனான்ஸ் பண்ணுவது கூட அஹ், சிரமமாக இருக்கும். இப்போ உங்களுடைய வீட்டை விற்பது தான் எங்களுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். அதனால் அந்த வீடு விற்கும் ஒரு சொல்யூஷனுக்கு வருவதற்கு வ- வராமல் அதற்கு முன்பே அஹ், அதாவது சொல்வார், வெள்ளம் வரும் முந்தி அணை கட்ட வேண்டும் என்று. உங்களுக்கு அந்த வெள்ளம் அஹ், ம- அணையை உடைக்க முந்தி நாங்கள் அந்த அணையை கட்டினால்தான் உங்களுடைய அந்த பிரச்சனையை ஆம், ஆஹ் சு சுலபமாக தீர்க்க முடியும். இவ்வாறு நான் கூறுவதால் ம- எங்கள் மொன்றியல் இருப்பவர்கள் எல்லாருக்கும் இவ்வாறு பிரச்சனை என்று இல்லை. என்னுடைய கிளையன்ஸிலே ஒரு ஒரு ஐந்து வீதம் பத்து வீதமானவர்களுடைய அந்த பொதுவான ஐந்து வீதம் பத்து வீதமானவர்களுடைய பிரச்சனை தான். ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அஹ் அந்த அவர்களுடைய அந்த க அந்த அந்த கடனை சரியான நேரத்திலே சரியான முறையிலே அஹ், கட்டாமல் இருக்கும் பொழுது அது அவருக்கு பெ- பெரிய பிரச்சனையாகவும் பெரிய மனச்சுமையையும் கொண்டு வருகின்றது. அதனால் அஹ், உங்களுக்கு அப்ப அவ்வாறான பிரச்சனை இருப்பீர்களாக இருந்தால் அஹ், அதை உடனே அதை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் அடிக்கடி கூறுவேன், கடன் நீங்கள் கிரெடிட் கார்டுகளை அடிக்கடி கிரெடிட் கார்டையோ லைன் ஆஃப் கிரெடிட்டோ நீங்கள் அடிக்கடி பாவித்து கொண்டு வருவ வ- வரும்போது சுகமாக இருக்கும். அது வந்து ஒரு கட்டத்தை தாண்டி விட்டால் அதை வந்து உங்களால் சோல்வ் பண்ண முடியாமல் போய்விடும். ஏற்கனவே ரீஃபைனான்ஸ் பண்ணி நான் அந்த பிரச்சனைகளை சோல்வ் பண்ணி விட்டவர்கள் கூட நான் அடிக்கடி கூறுகின்றேன், அடி- த- மீண்டும் அவ்வாறான பிரச்சனைகளில் ஈடுபடாதீர்கள். ஆம், அத்துடன் சிலருக்கு நான் இந்த இந்த நாலு பேர்ல சிலர் இதை செய்தவர்களே அதில் ஒரு ஒரு இரு ரெண்டு பேருக்கு தான் அந்த உண்மையாக கடும் பிரச்சனையாக இருந்தது. அதை சோல்வ் பண்ணி கொடுத்தேன். மற்ற இருவர்கள் வந்து கொஞ்சம் கடன் இருந்து அதை கட்டி போட்டு அவர்கள் வேறு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை வேண்டினார்கள். அது ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம். அவர் இன்னொரு ப்ராப்பர்ட்டியை நான் அந்த ஃபைனான்ஸ் செய்யும் பொழுது அமைத்து கொடுக்கக்கூடியதாக இருந்தது. ஆஹ் ஆனால் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இல்லாவிட்டால் என்ன செய்வது? இப்படியான பிரச்சனைகளை சால்வ் பண்ணவே முடியாது. அதனால் அஹ், தயவு செய்து உங்களுடைய அந்த மணி மேனேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். அதாவது நாங்கள் எங்களுடைய கம்யூனிட்டியை சேர்ந்தாக்களுக்கு இந்த மணி மேனேஜ்மெண்ட் வேலையிலே மிகவும் சிறந்த ஹார்ட் ஒர்க்கர்ஸ். ஆனால் இந்த உங்களுடைய மணி மேனேஜ்மெண்ட் என்பது மிகவும் ஒரு ஒரு குறைவாகவே இருக்கின்றது எங்களுடைய கம்யூனிட்டியை பொறுத்த மட்டில். அதனால் நீங்கள் அந்த உங்களுடைய வரும் வருமானத்தை கல்குலேட் பண்ணி உங்களுடைய செலவையும் கொஞ்சம் கல்குலேட் பண்ணி அதற்கு அதன்படி வாழ்ந்தால்தான் இந்த மணி மேனேஜ்மெண்ட்டை கொண்டு செல்லலாம். ஆஹ் நாளாந்தம் இந்த- இந்த ரீஃபைனான்ஸ் பண்ணணும் என்று என்பது அல்ல. உங்களுடைய அதுவும் ஒரு உங்களுடைய எக்யூட்டி இருந்தால் தான் ஃபைனான்ஸ் பண்ணலாம். வீட்டில் எக்யூட்டி இல்லாட்டி வீடு இருந்தாலும் உங்களால் ஃபைனான்ஸ் பண்ண முடியாது. அதனால் உங்களுடைய அந்த அந்த மந்த்லி மணி மேனேஜ்மெண்ட்டில் மிகவும் கவனமாக இருக்கவும். இது சம்பந்தமான ஆலோசனைகள் தேவை என்றால் நம்மை சந்தித்து கதைக்கலாம். என தொலைபேசி இலக்கம் five one four nine six one eight one four one. Thank you.